بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا إني بما تعملون عليم. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் இம் உயிரிலும் மேலான உத்தம நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழியை பின்பற்றி நடந்த அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையை கொண்டு நாம் அவனுடைய திரு இல்லமாம் மஸ்ஜிதிலே அமர்ந்து அவன் கடமையாக்கிய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக ஜும்மாவுடைய சிறப்பு மிக்க தினத்தில் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் நம்முடைய அனைத்து இபாதத்துகளையும் நம்முடைய எல்லா விதமான சகல துஆக்களையும் ஏற்றுக்கொண்டு நம்முடைய ஹாஜத்துகளை எல்லாம் கபூல் செய்வானாக என்று ஆரம்பமாக உங்களுக்கும் எனக்குமாக துஆ செய்த வண்ணமாக இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, வல்ல ரஹ்மான் இந்த உலகத்திலே மனித சமுதாயத்தை படைத்து இந்த சமுதாயம் மனிதர்கள் வாழ்வதற்குரிய வாழ்வாதாரங்களையும் மிகச்சிறப்பாக இந்த உலகத்தில் அமைத்து கொடுத்து அதிலே எவைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் எவைகளை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்றும் நமக்கு வழிகாட்டுதலையும் அல்லாஹ் தாலா அனுப்பி அனுப்பியிருக்கின்றான். இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே பொருள் ஈட்டுதல், சம்பாதிப்பது, வருமானத்தை ஈட்டுவது என்பது இஸ்லாத்திலே ஆக ஆகுமாக்கப்பட்ட காரியம் மட்டுமல்ல, அது நம்மை பொருளாதாரத்தை நீங்கள் ஈட்ட வேண்டும், அல்லாஹ்வின் அருளை நீங்கள் பெற்று அனுபவிக்க வேண்டும் என்று உற்சாகப்படுத்தி வலியுறுத்தக்கூடிய மார்க்கமுமாக இருக்கிறது என்பது இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய மிக தனிச்சிறப்புகளில் ஒன்று. இது இஸ்லாம் எல்லா துறைகளுக்கும், எல்லா வாழ்க்கையினுடைய மனிதனுடைய வாழ்நாளின் எல்லா நிலைகளுக்கும் அது வழிகாட்டி கொண்டிருக்கிறது என்பது நம்ம எல்லாம் அறிந்த விஷயம். அதுபோல இந்த பொருளாதாரத்தை ஈட்டுவதும் பொருளாதாரத்தை நாம் தேடுவதிலும் சரியான ஒரு பாதையையும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழிகாட்டி தருகிறது. வெறுமனே தொழுவது, நோன்பு பிடிப்பது, ஜகாத் அதாவது ஹஜ் செய்வது, இப்படிப்பட்ட கடமைகள் மட்டும் கடமை அல்ல. இதையும் தாண்டி ஒரு மனிதன் தன்னுடைய குடும்பத்திற்காக, மற்றவர்களுக்கு உதவுவதற்காக, தன்னுடைய நிலையை உயர்த்தி கொள்வதற்காக, தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அவன் சம்பாதிக்க நாடி பொருள் ஈட்டக்கூடிய அந்த பொருளீட்டுதலும் அவனுக்கு ஒரு கடமை என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. தலபு கஸ்பில் ஹலாலி ஃபரீதத்துன் பஅதல் ஃபரீதா. பொருளாதாரத்தை தேடுவது, சம்பாதிக்கிறது, உழைப்பது, சம்பாதிப்பது என்பது ஹலாலான வழியில் ஹலாலான வஸ்துக்களை ரிசுக்கை தேடி திரிவது என்பது ஃபரீதத்துன் பஅதல் ஃபரீதா, கடமைகளுக்கு பின்னால் அது ஒரு கடமை என்று இஸ்லாம் அதை பார்க்கிறது. ஒரு மனிதன் குடும்பத்திற்காக உழைப்பது என்பது ஒரு விதத்தில் அது சதக்காவாகவும் இருப்பதோடு மட்டுமல்லாமல் அவனுடைய கடமை என்பதாகவும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது செல்வத்தின் மீது ஆர்வத்தையும் ஆசையையும் கொள்ளச் சொல்கிறது. செல்வத்தை தேட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. செல்வத்தின் மீது நீங்கள் ஆசையும் விருப்பமும் கொள்வது என்பது மனிதனுடைய இயல்பு என்பதையும் நமக்கு சுட்டி காட்டுகிறது இல்லையா? ஆனால் அதற்கு கட்டுப்பாடு அவசியம் என்பதையும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறது. மனிதர்கள் சம்பாதிக்க வேண்டும், பொருளீட்ட வேண்டும், எல்லாம் அவனுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற போதும் அது ஒரு கட்டுப்பாடு, ஒரு வரையறைக்குட்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் அதனுடைய சரியான பாதையை நமக்கு சொல்லித் தருகிறது.
உலகம் சரியாக இயங்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹு தாலா இயற்கையாகவே பொருளீட்டக்கூடிய ஆசையையும் விருப்பத்தையும் மனிதனுடைய உள்ளத்தில் அவன் வைத்திருக்கின்றான். அப்படி அதன்படி அவன் பொருளீட்டுகின்ற பொழுது அவன் அந்த இயல்பான அந்த ஆசை என்பது பொருளீட்ட வேண்டும் என்கின்ற, சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற பொருள் மீதான ஆசை இயல்பானது, அதை அல்லாஹ்வை வைத்திருக்கின்றான். ஒரு விவசாயி என்ன செய்ய வேண்டும்? அவருடைய வேலையை, விவசாயத்தை பார்க்க வேண்டும். ஒரு வணிகர் சம்பாதிப்பதற்கு, அவர் வியாபாரம் செய்வதற்கு வியாபாரத்தை அவர் சரியான முறையில் செய்ய வேண்டும். ஒரு தொழிலாளி, துப்புரவு தொழிலாளி அவருடைய பணியை சரியாக அவர்கள் செய்ய வேண்டும். ஒரு ஆட்சியாளர் அவருடைய எல்லைக்குட்பட்ட ஆட்சியை மிகச் சரியாக அவர் ஆள வேண்டும். ஒரு கல்வியாளர் அவருடைய பணியை செய்ய வேண்டும். ஒரு வேலை செய்பவர் அவருடைய வேலையை செய்ய வேண்டும். இப்படி ஒவ்வொரு மனிதனுடைய அந்தந்த கதாபாத்திரங்களை, அந்தந்த பாத்திரத்தை அவர்கள் சரியாக செய்கின்ற பொழுது சமூகம் பலனடையும், சமூகம் சீராகும், இந்த உலகத்தின் உலகம் சீராக இயங்கிக் கொண்டிருக்கும் என்பதுதான் அல்லாஹ் வகுத்து வைத்திருக்கக்கூடிய நியதி. எனவே உலகம் சீராக இயங்க வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் உழைக்க வேண்டும், எல்லோரும் அவருடைய பணியை செய்ய வேண்டும், பொருள்களின் மீது ஆசையும் விருப்பமும் கொள்ள வேண்டும். ஆசையே துறந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும் என்று இஸ்லாம் ஒருபோதும் சொல்லவில்லை. அது பேராசையாக மாறி வரம்பு மீறிவிடக் கூடாது என்கின்ற கடிவாளத்தை இஸ்லாம் சொல்லுகிறது. ஆசைப்படுவது, பொருட்கள் மீது ஆசைப்படுவது தவறல்ல, பொருள்களை சம்பாதிக்க நினைப்பது தவறல்ல, வியாபாரம் செய்ய நினைப்பது தவறல்ல, பொருளீட்டி மற்றவர்களுக்கு உதவுவதும் தனக்கு தேவைக்கும் உபயோகப்படுத்துவதும் தவறல்ல. அது எப்ப பிரச்சனையாக மாறுகிறது என்றால் அது பேராசையாக மாறி வரம்பு மீறுகின்ற பொழுது ஹலாலா ஹராமா என்பதை தாண்டி நாம் சம்பாதிக்கக்கூடிய பணமும் வருமானமும் வருமானத்தினுடைய அந்த ஈட்டுதலும் எப்பொழுது ஹலாலா ஹராமா என்று பார்க்கப்படாமல் சரிபார்க்கப்படாமல் சம்பாதித்தால் மட்டும் போதும், பொருளீட்டினால் மட்டும் போதும், வாழ்க்கையை நான் உயர்த்தி கொண்டு எந்த அநியாயமான பாதையையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்கின்ற பொழுதுதான் பிரச்சனையே அங்கு எழுகிறது. அது மட்டுமல்ல அன்பான சகோதரர்களே, இறையச்சத்தினுடைய அளவுகோலே, முதல் அளவுகோலே, இறையச்சத்தினுடைய முதல் அளவுகோலே நாம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியமும் நம் நாம் பொருளிட்டக்கூடிய அந்த வருமானமும் ஹலாலா ஹராமா என்பதை நாம் அதனுடைய அடிப்படையில் தான் அமைந்திருக்கிறது.
நிறைய காசு பணம் வருது, மல்டி மில்லியனரா இருக்கிறேன், ஆனா நான் செய்கிற வியாபாரம் ஹராமான வியாபாரம் என்றால், நீ எவ்வளவு பெரிய மல்டி மில்லியனரா இருந்தாலும், உலகத்தே உலகமே உன்னை போற்றக்கூடிய இடத்தில் நீ இருந்தாலும், மனிதர்கள் அனைவரும் உன்னுடைய காசு பணத்திற்காக உன்னை சுற்றி வந்தாலும், அதனால் அவருக்கு இம்மையிலும் மறுமையிலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஒரு முஃமின் ஹலால் ஹராம் என்கின்ற இந்த விஷயத்திலே முக்கியமாக தான் உண்ணக்கூடிய உணவு, தான் அனுபவிக்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய செய்ய விஷயங்கள், இவைகள் எல்லாம் ஹலாலானவையா ஹராமானவையா என்பதை சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அதை புடம்போட்டு நாம் பார்த்த பிறகுதான் அது நாம் அனுபவிக்க வேண்டும். அதுதான் இறையச்சத்தினுடைய அடிப்படை என்பதை நாம் இஸ்லாத்தின் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அன் மைமூனா பின் மெஹரான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், லா யகூனு ரஜுலு மினல் முத்தகீன். ஒருவர், ஒரு மனிதர் தக்வா உடையவராக மாற முடியாது, ஆக முடியாது. ஹத்தா யுஹாசபு நஃப்ஸஹு அஷத்து மின் முஹாசபதி ஷரீகிஹி. தன்னையே தன்னைத்தானே அவர் சுய பரிசோதனை செய்து கொள்கின்ற வரை அவர் உண்மையான முஸ்லிமாக, அதாவது உண்மையான முஃமினாக, முத்தகீன்களாக அவர் ஆக முடியாது. ஹத்தா யஅலம மின் ஐன மத்அமுஹு, அவன் உண்கின்ற உணவு எங்கிருந்து வருகிறது என்பதை தெரியாதவரை. ஒமின் ஐன மஷ்ரபஹு, அவன் குடிச்ச அந்த பானம் எங்கிருந்து வருகிறது என்பதை தெரியாதவரை. அமின் ஹலாலின் தாலிக அம் மின் ஹராமின், அது ஹலாலாக பாதையிலே நமக்கு வந்ததா அல்லது ஹராமான வழியில் அது நமக்கு வந்ததா என்பதை ஒருவர் பார்த்து தனக்குத்தானே சுய பரிசோதனை செய்யாதவரை அவர் முத்தகீனாக ஆக முடியாது. அப்ப நாம ஒரு நாலு காசு சம்பாதிக்கிறோம் அல்லது நாளுக்கு வருமானம் வருகிறது என்று சொன்னால் நம்மே நம்மை கேட்டுக்கொள்ள வேண்டும், இது ஹலாலான வருமானம் தானா, இதுல ஏதாவது ஹராம் நம்முடைய புரிதலுக்கும் நம்முடைய அந்த அண்டர்ஸ்டாண்டிங்க்கும் பொருத்தமான வரையிலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை நாம் ஒரு மெஷர்மெண்ட் அளவு எடுத்து பார்த்து கொள்ள வேண்டும், இது ஹலால் தானா ஹராம் தானா என்பதை. ஹலாலுடைய வருமானத்திற்கும் நம்முடைய இபாதத்துக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. நாம செய்யக்கூடிய இபாதத்து, நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய துஆ, அத்துஆ முகுல் இபாதா, துஆ என்பது இபாதத்தினுடைய தலையானது. அப்ப நம்முடைய துஆக்களும் நம்முடைய இதர இபாதத்துகளும் வணக்க வழிபாடுகளும் இதற்கும் நாம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்திற்கும் வருமானத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது.
நம்முடைய துஆக்கள், நம்முடைய வணக்க வழிபாடுகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அதனுடைய அடிப்படையே என்ன தெரியுமா? ஹலாலான வகையில் நான் நாம் உண்டிருக்க வேண்டும். ஹலாலான உணவை நாம் உண்டிருக்க வேண்டும். ஹலாலான சம்பாத்தியத்தில் நாம் அனுபவித்து வாழ வேண்டும். அப்படி இருந்தால்தான் நம்முடைய துஆக்களும் நம்முடைய இபாதத்துகளும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. எப்பொழுது ஹராம் அதிலே கலந்து விடுகிறதோ நம்முடைய இபாதத்துகளும் நம்முடைய துஆக்களும் அங்கீகரிக்கப்படாமல் தூக்கி வீசப்படுகின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை குறித்தும் ரசூல்மார்களை குறித்தும் இந்த வசனத்தை பாருங்கள். யா அய்யுஹர் ருசுல் குலு மினத் தொய்யிபாத்தி. ரசூல்மார்களுக்கு நீங்கள் நல்லவற்றையே ஹலாலானவற்றை நீங்கள் உண்ணுங்கள். வஅமலு சாலிஹா, நல்ல அமல்களை செய்யுங்கள். இன்னி பிமா தஅமலூன அலீம், நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தையும் அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான். அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்குகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு ஒரு தடவை ஷத்தாத் இப்னு அவுஸுடைய சகோதரி உம்மு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்திருப்பதை அறிந்து அவர்கள் நோன்பு திறப்பதற்காக அவர்களுக்கு ஆட்டினுடைய பாலை கறந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அந்த ஆட்டினுடைய பாலை கொண்டு வந்து கொடுக்கப்பட்டவுடன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பினுடைய நிலை எப்படியும் பசியாகத்தான் இருந்திருக்க வேண்டும். நோன்பினுடைய நிலையில் இருந்து கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாலை உண்பதற்கு பெறுவதற்கு முன்னாலே என்ன கேட்கிறார்கள் என்றால், இந்த ஆடு எங்கிருந்து வந்தது, இந்த ஆடு எங்கிருந்து பெறப்பட்டது என்கின்ற விளக்கத்தை கேட்கிறார்கள். உடனே கொண்டு வந்த நபர் அங்க போய் சொல்லுகிறார்கள், இப்படி விளக்கத்தை கேட்கிறார்கள், திருப்பி அனுப்பிவிட்டார்கள் என்று சொன்னவுடன் அந்த அம்மா அங்கிருந்துட்டு, இது நான் என்னுடைய பணத்தில் நான் சொந்தமாக வாங்கி இதனுடைய பாலை கறந்து நபியே உங்களுக்காக நான் அனுப்பி இருக்கிறேன் என்று விளக்கத்தை சொன்னவுடன் சொன்னதற்கு பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாலையை அருந்தினார்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் ஷரீஃப் நமக்கு சொல்லுகிறது. அதை சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பிதாலிக உமிர்து உமிரத்திர் ரசூல், ரசூல்மார்கள் இப்படித்தான் ஆணையிடப்பட்டிருக்கிறார்கள். அல்லா தஅகுல இல்லா தய்யிபன், நீங்கள் ஹலாலானவற்றை தவிர வேற எதையும் எடுத்துக்கொள்ள உண்ணக்கூடாது. வலா தஅமல் சாலிஹ இல்லா சாலிஹன், நல்லவைகளை தவிர வேறு எதுவும் செய்யக்கூடாது. ஆக இப்படி அல்லாஹ் தாலா நற்செயல்களை புரி அல்லாஹ் என்ன சொல்றான்? நற்செயல்களை நீங்கள் புரியுங்கள், ஹலாலானவைகளை உண்ணுங்கள், நற்செயல்களை நல்லவைகளை புரி செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் இல்லையா? அதற்கு காரணம், முதல்ல அல்லாஹ் தாலா ஹலாலை உண்ணுங்கள், பிறகு நல்லதை செய்யுங்க அப்படின்னு சொல்றான். நல்லதை செய்யுங்கள் என்று சொல்வதற்கு முன்னாலே ஹலாலானவற்றை உண்ணுங்கள் என்று சொல்வதற்குரிய காரணம் என்னவென்றால், ஹலாலானவற்றை உண்பதன் வாயிலாகத்தான், உண்பதனால் உண்பதன் பிறகுதான் உங்களுக்கு நல்ல அமல்கள் செய்வதற்குரிய தௌஃபீக்கு கிடைக்கும், நசீபு கிடைக்கும். ஹராமானவைகளை நீங்கள் உண்டீர்கள் என்று சொன்னால், ஹராமானவைகளை நீங்கள் அனுபவித்தீர்கள் என்று சொன்னால், நன்மைகளை நல்ல காரியங்களை செய்வதற்குரிய பலனை உங்களுக்கு கிடைக்காது, நல்ல காரியம் செய்யக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். எனவே நல்ல அமல்கள் செய்ய வேண்டும் என்றால், நல்லவைகளை அந்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால், நமக்கு நம்முடைய வாழ்நாளில் நாம் அனுபவிக்கக்கூடியவை, உண்ணக்கூடியவை இவையெல்லாம் ஹலாலானவையாக இருக்க வேண்டும். ஹராமான வஸ்துகளை உண்பது எப்படி எதற்கு சமம் என்று சொன்னால், ஃபைனல் இபாதத்த மஅ அக்லில் ஹராமி கல் பனாஇ அல அம்வாஜில் பஹர். கடலிலே வரக்கூடிய அலைகளின் மீது ஒருவன் ஒரு கட்டிடத்தை, வீட்டை கட்டுகிறான் என்றால் அது எப்படி இருக்கும்? எந்த பிரயோஜனமும் இருக்காது இல்ல. கடலுக்கு மேல அலை அடிக்குது, அந்த அலையின் மீது ஒருவன் ஒரு பன ஒரு வீட்டை கட்டுகிறான் என்றால், அதை போன்றுதான் ஒருவன் ஹராமானவைகளை உண்டு கொண்டே அவன் இபாதத்து செய்தால் அவனுடைய நிலைமை அப்படித்தான். அந்த இபாதத்தினால் அவனுக்கு எந்த விதமான நன்மையும் கிடைக்காது. எனவே ஹராமானவைகளை பெறுவது, உண்பது என்பது ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். ஒரு பிடி கவல உணவாக இருந்தாலும் அது நம்முடைய அமல்களை பாதித்து சரித்து அழித்துவிடும். அபு யசீத் அல் பிஸ்தாமி ரஹ்மஹுல்லா அவர்கள் இபாதத்திலே அவர்களுக்கு சுவையை அவர்களால் உணர முடியவில்லை. ஒரு பெரிய சீதேவி, ஆனா அவருக்கு அந்த இபாதத்தினுடைய அந்த சுவையை, இன்பத்தை அவரால் அடைய முடியவில்லை. யோசிச்சு யோசிச்சு பார்க்கிறார், நம்ம என்ன தவறு செய்தோம், என்ன நம்மிடத்திலே குறை இருக்கிறது என்பதை எல்லாம் யோசித்து விட்டு ஒரு முடிவுக்கு வருகிறார். தன்னுடைய தாயிடத்தில் வந்து விஷயத்தை சொல்லுகின்றார். தாயிடத்தில், அம்மா இப்படி நடக்கிறது என்று சொல்லுகின்ற பொழுது அந்த தாய் சொல்லுகின்றாள், நான் உன்னை கர்ப்பமாக வைத்திருக்கும் பொழுது, நான் கர்ப்பத்தில் இருக்க, நீ என்னுடைய கர்ப்பத்தில் இருக்கின்ற பொழுது, நான் ஒரு அறியாமல் நான் என்னுடைய பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு கிளையில் இருந்து வந்த ஒரு பழத்தை நான் பறித்து சாப்பிட்டேன். அந்த வீட்டுக்காரருடைய அனுமதியின்றி நான் சாப்பிட்டு விட்டேன். எனவே இதுவாக இருக்கலாமோ என்று எண்ணி அவர்கள் நேரா அந்த பக்கத்து வீட்டுக்காரர் தன் தாயின் மூலமாகவே அந்த பக்கத்து வீட்டுக்காரரிடத்தில் சென்று மன்னிப்பு கேட்டு அதை ஹலாலாக ஆக்கியதற்கு பிறகுதான் அந்த இபாதத்தினுடைய சுவையை நான் உணர்ந்தேன் என்று சொல்லுகிறார் அபு யசீத் அல் பிஸ்தாமி ரஹ்மஹுல்லாஹி. ஆக அவர் இந்த பெரியார்கள் எவ்வளவு பேணுதலாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஷைத்தான் இருக்கிறான் இல்லையா? ஷைத்தான் என்ன செய்வானா, ஷைத்தானிடத்தில் சொல்லப்படும். ஷைத்தான்களும் மீட்டிங் போடுவாங்க, இப்லீஸ்கள். அந்த இப்லீஸ்கள் எல்லா இப்லீஸும் வந்து என்னென்ன யாரை யாரை கெடுத்தோம், எப்படி கெடுத்தோம் என்றெல்லாம் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அப்போ இப்லீஸ் இடத்தில் வந்து சொல்லப்பட்டதாம் என்னன்னு சொன்னா, ஒரு பெரிய வணக்கசாலி ரொம்ப வணக்கம் பண்றாரு, அவரை வந்து கெடுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு. அப்ப அந்த இப்லீஸ் சொல் இப்லீஸ் சொன்னானா, உந்தொரு மாதா யக்குல், அவன் என்ன சாப்பிட்றான்னு கொஞ்சம் பாரு. ஆஹ் அங்க போய் பார்த்தா ஃபஇன் கான யஅகுலு ஃபஇன் கான யஅகுலுல் ஹராம், அவன் ஹராமான வஸ்து எதுவும் சாப்பிட்றானான்னு கொஞ்சம் பாரு அப்படின்ட்டு அவன் சாப்பிட்றத பார்த்தா, ஆமா ஹராமான வகையிலே சாப்பிடுகின்றான். கால தஅவது ஃபஇன்ன இபாதத்திஹி மா அக்லில் ஹராமி லா யுக்னா அன்ஹு ஷைஆ. அப்படி அவன் ஹராமான வஸ்து சாப்பிடறான், அவன் எவ்வளவுதான் இபாதத் செஞ்சாலும் பரவாயில்லை, விட்டுட்டு வந்துரு, நம்ம வேலை முக்க ஃபுல்லா முடிஞ்சு போச்சு. அவன் அவன் செய்யக்கூடிய அந்த இபாதத்துகள் அனைத்தையும் அவன் உணவில் இருக்கக்கூடிய ஹராமான வஸ்து அழித்து விடும். எனவே நமக்கு பெரிய கவலை ஒண்ணு இல்லை அப்படின்னா. ஆக நான் எதற்கு சொல்லுகிறேன் என்றால், நம்முடைய உணவும் சரி, நம்முடைய அனுபவிக்கக்கூடிய வருமானம் சரி, ஹலாலா ஹராமா என்பதை நாம் ஒரு முறை அப்படியே சிந்தித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், துஆ கபூலாக வேண்டும் என்று சொன்னால் நாம் அந்த ஹலாலா ஹராமா என்பதை பார்ப்பது மிக முக்கியம். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு பெரிய சஹாபி. அந்த சஹாபி கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் உதுஉல்லாஹ் அன் யஜஅலனி முஸ்தஜாபத் தஅவா, என்னுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக நபியே நீங்க உங்களுடைய துஆவுல எனக்காக துஆ செய்யுங்க, நாங்க கேட்கிற துஆக்கள் எல்லாம் கபூலாகணும்னு சொல்லி நபியே நீங்க அல்லாஹ்விடத்துல துஆ செய்யுங்க என்று கேட்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா சஅத், சஅத் அவர்களே, அத்திப் மத்அமக, உன்னுடைய உணவை, நீ சாப்பிடக்கூடிய உணவை ஹலாலானவையாக ஆக்கி வைத்துக்கொள். தகுன் முஸ்தஜாபத் தஅவா, நீ துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களில் ஆகிவிடுவாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், வல்லதி நஃப்ஸி முஹம்மத் பியதிஹி, முஹம்மதுடைய உயிர் யார் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக, இன்னல் அப்த லயக்திஃபல் லுக்மத்தல் ஹராம் ஃபீ ஜௌஃபிஹி மா யுதகப்பலு மின்ஹு அமலு அர்பஈன யௌமன். ஒரு கவல உணவிலே ஹராம் கலந்து விட்டது என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய ஒரு கவல உணவிலே ஹராம் கலந்து விட்டது என்று சொன்னால், அவனுடைய நாற்பது நாட்களுடைய நாற்பது நாள் அவனுடைய அமல்கள் எல்லாம் பெண்டிங்ல தூக்கி போடப்படும், ஏற்றுக்கொள்ளப்படாது.
வஅய்யுமா அப்தின் நபத லஹ்முஹு மினஸ் சுஹ்தி வர்ரிபா ஃபன்னாரு அவுலா பிஹி. யாருடைய யாருடைய உடல், அதாவது யார் அதிகமாக இந்த வட்டியிலும் வட்டியிலும் இதிலும் ஏற்ப அவர் வட்டியிலே அவர்கள் மூழ்கி இருக்கிறார்களோ, வருமானம் ஹராமான வருமானமாக இருக்கிறதோ, அவர்களுக்கு ஒன்னாரு அவுலா பிஹி, நரகம்தான் அவர்களுக்கு இறுதி முடிவு என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார். அருமையானவர்களே, நாம் இந்த விஷயத்திலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பெருமானார் ஒரு காலத்தை குறித்து எச்சரித்தார்கள். அந்த காலம் வருகின்ற பொழுது லயஅதியன்ன ஸமான், நிச்சயமாக அந்த ஒரு காலம் வரும். லா யுபாலி அல் மர்உ பிமா அகதல் மால், மனிதர்கள் யாரும் அந்த நாட்களிலே அமின் ஹலாலின் அம்மின் ஹராமின், தான் சம்பாதிக்கக்கூடிய உணவுகளை, தான் சம்பாதிக்கக்கூடிய வருமானத்தை இது ஹலாலா ஹராமா என்று யாரும் பொருட்படுத்தாத ஒரு காலம் நிச்சயமாக வரும் என்று சொன்னார்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு காலம்தான் இன்று நிலவிக் கொண்டிருக்கிறது. நிறைய சம்பாதிக்கணும், பொருளிட்டணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் அது ஹலாலா ஹராமா என்பதை பெரும்பாலும் பார்ப்பது கிடையாது. அந்த விஷயத்தில் நாம் கோட்டை விடக்கூடியவர்களாக இருக்கிறோம். இஸ்லாம் ஒன்றை சொல்லுகிறது என்றால் மார்க்கம் அப்படிதான் சொல்லும், நம்மளால அதை ஃபாலோ பண்ண முடியாது, இந்த காலத்துல அதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியுமா என்று வியாக்கியானம் சொல்லக்கூடிய எத்தனையோ பேரை நாம் இப்போது பார்க்கின்றோம். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கவனமாக இருக்க சொன்னார்கள். உங்களுடைய இபாதத், வாழ்நாளில் நீங்கள் செய்யக்கூடிய இபாதத்துகள் எல்லாம் அழிக்கப்பட்டு விடக் கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரித்திருக்கிறார்கள். எனவே அல்ல வல்ல ரஹ்மான் நம்முடைய வருமானத்தை ஹலாலான வருமானமாக ஆக்கி ஹராமின் பக்கம் திரும்பாதவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிந்து நம்முடைய வருமானத்தின் மூலம் பரக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி ஹலாலான வழியில் சம்பாதித்து இறைவனை திருப்திப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையும் மேம்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்பை நசீபை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்ற துஆவோடு முடித்துக் கொள்கிறேன் என்று வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.